ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 job with Bangal Naveen. So இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, Tamilnadu ல இருந்து ரிலீஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு சூப்பர் கவர்மெண்ட் ஜாப் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதுல லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பை வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் நம்ம பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில இருந்தா நம்மளுக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. என்ன போஸ்டிங் வந்து அப்ளை பண்ண போறீங்கன்னு பாத்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் வேலை அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாமல் நேரடி நியமனம் மூலியமாக வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து 4/12/2023 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 15,700ல இருந்து அப் டு வந்து 50,000 சம்பளம் வாங்க முடியும். இதுக்கான கல்வி தகுதி அண்ட் இதர தகுதிகள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா Tamil எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், மிதிவண்டி ஓட்ட தெரிந்திருக்கணும். சோ வயது வரம்பு அப்படின்னு எடுத்தீங்கன்னா 18 வயது பூர்த்தி அடையணும் இருக்கணும். இதே வந்து ஓசி கேட்டகரியில இருக்கீங்க அப்படின்னா அப் டு 32 வயசு வரைக்கும், எம்பிசி பிசி கேட்டகரினா அப் டு 34 வயசு வரைக்கும், இதே வந்து எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா அப் டு 37 வயசு வரைக்கும் யாரு வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான கடைசி தேதின்னு எடுத்துட்டீங்கன்னா 29/12/2023 சாயந்தரம் 5:45க்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும். போய் சேர வேண்டிய அந்த அட்ரஸ் எடுத்துட்டீங்கன்னா ஆணையாளர் ஊராட்சி ஒன்றிய விருதுநகரம் என்ற முகவரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு நேரடியாக அனுப்பலாம், இல்ல அப்படின்னா பதிவு தபால் மூலமாகவும் சமர்ப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்காங்க. இதோடைய அபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து பாத்தீங்கன்னா virudhunagar.nic.in. So இந்த லிங்க் மூலியமா தான் நீங்க போய் எல்லாமே பார்க்க முடியும். ஸோ இந்த லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பதவிக்கான அபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா இதுதான். இந்த புகைப்படம் கையொப்பத்துடன் சொல்லியிருக்க இடத்துல உங்களோட போட்டோ ஒட்டி கீழே சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட நேம் வந்து Tamil அண்ட் ஆங்கிலத்துல வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி தந்தை, கணவர், பதவி ஏதாவது ஒண்ணு வந்து மென்ஷன் பண்ணீங்க. ஆனா பெண்ணா திருநங்க பாலினம் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய பிறந்த தேதி வந்து பாத்தீங்கன்னா பர்த் சர்டிபிகேட்ல என்ன இருக்குதோ அதுதான் வந்து மென்ஷன் பண்ணணும். ஸோ அதோட சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா ஜெராக்ஸ் கண்டிப்பாக இணைத்திருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய கரண்ட் அட்ரஸ் அதை வந்து கொடுத்துருங்க. ஸோ அதோடைய டாக்குமெண்ட் வந்து ப்ரூஃப்காக வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அதுவும் வந்து ஜெராக்ஸா இருக்கணும். உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி ஆதார் அடையாள அட்டையை வந்து கொடுத்துருங்க. அதுவும் வந்து ஜெராக்ஸ் நான் வந்து கொடுத்துருக்கணும். அதே மாதிரி உங்களோட கல்வி தகுதி சான்றிதழ் வந்து நீங்க மென்ஷன் பண்ணணும். ஸோ அதோட டாக்குமெண்ட் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். நீங்க எந்த மதத்தை சார்ந்தவர்கள், எந்த கேஸ்டை சார்ந்தவர்கள், அதாவது ஓசியா, BC, MBC, DNC, SC, ST. So இதுல என்ன நீங்க வந்து கேஸ்டோ அதை வந்து மென்ஷன் பண்ணிட்டு அந்த கம்யூனிட்டி சர்டிபிகேட் வந்து ஜெராக்ஸா அட்டாச்மெண்ட் பண்ணணும்.
அதே மாதிரி இந்த மாதிரி ஜாப்க்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கணும். சோ அந்த பண்ணிருக்கக்கூடிய அந்த ஜெராக்ஸை வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கக்கூடிய அந்த எம்ப்ளாயி நம்பர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணணும். நீங்க முன்னுரிமை கோர்றீங்க அப்படின்னா என்ன முன்னுரிமை கோர்றீங்களோ அதை இந்த பாக்ஸ்ல வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதோட டாக்குமெண்ட் வந்து நீங்க அட்டாச்மெண்ட் பண்ணணும். ஃபைனலா வந்து எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்ண போறீங்க, உங்களுடைய சிக்னேச்சர், இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணி அனுப்பணும். சோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஈப்பு ஓட்டுநர் பதவிக்கும் வந்து தனியாக அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாத சம்பளம் 19,500 இருந்து அப் டு 62,000 வரைக்கும் சொல்லிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி மற்றும் இதர தகுதி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், உங்களுக்கு ஓட்டுநர் உரிமம் பெற்றவராக இருக்கணும். குறைஞ்சபட்சம் வந்து பாத்தீங்கன்னா 5 ஆண்டுகள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 18 to 37 வயசு வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 29/12/2023 தான் கடைசி தேதி. அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் விருதுநகர். இந்த அட்ரஸ்க்கு ஒண்ணு நேரடியாக கொண்டு போய் கொடுக்கலாம், இல்ல பண்ணா தபால் மூலியமாகவும் அனுப்பலாம். அதே மாதிரி இதுக்கான தனி அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம், இந்த நோட்டிபிகேஷன், இதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்ல வந்து அப்லோட் பண்ணிருக்கோம். நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சலுமே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.